ஏடி குமுதா, உன் தம்பிக்காரன் போனானே, இன்னும் வர காணோம். எங்கடி போனுச்சு ரெண்டும்? இந்த பாரு வந்துட்டான். ஆயுசு கெட்டி உன் பிள்ளைக்கு நினைச்சது வந்துட்டான் பத்தியா? என்ன போகும்போது ரெண்டு பேரும் ஜோடியா போனானுவ, வரும்போது ஆளை காணோம். அவன் பொண்டாட்டி எங்க கொண்டு விட்டுட்டு வந்தான்னு தெரியலையே. ஏம்மா, ஒருவேளை உன் தொல்லை தாங்க முடியாத அவளை எங்கேயாவது கொண்டு போய் தண்ணி கொடுத்துன்னு இருக்க வச்சுட்டு இவன் எல்லாத்தையும் எடுத்துட்டு போக வந்திருப்பானோ? என்னடி சொல்ற? ஏன் பிள்ளை அப்படியெல்லாம் பண்ண மாட்டான். என்னைய கேட்காம தண்ணி கொடுத்துன்னு போவானா? ஆஹா, நான் என்ன அப்படியே பிள்ளை வளர்த்து வச்சிருக்கேன்? என் பிள்ளை அப்படியெல்லாம் இருக்கவே இருக்க மாட்டான்டி. எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேட்டுட்டு தான் செய்வான். என்னதான் எனக்கு அவனுக்கு சண்டையா இருந்தாலும் என் பிள்ளைக்கு நான் தான் இல்லை. காலத்துக்கு இப்படியே நினைச்சுக்கிட்டு இரு. உன் மோன் மேல அவ்வளோ நம்பிக்கை உனக்கு. ஆஹா, நீ சண்டை போட்டதுல காரணம் காட்டியே புருஷனும் பொண்டாட்டியும் வீட்டுக்குள்ளேயே தனியா போயிட்டாங்க. உங்க வீட்டை விட்டு போறதுக்கு எம்பிட்டு நேரமாகும் கேளு. எப்பா ரசா, சாப்பிட்டியா சாமி? சாப்பாடு கொண்டு வரவே.
என்னங்கடா அங்கே நடக்குது? என் பொண்டாட்டி இருக்கையில ஒன்றும் வாய் திறக்காது. என்னம்மா சாப்பிட்டு எங்குது, சாப்பாடு கொண்டு வரவாங்குது. ஆ, அவள் போனதும் என்ன புள்ள மேலே பாசம் பொத்துக்கிட்டு ஊத்துது எங்கள் அம்மாவுக்கு. ஆத்தாளுக்கும் மவளுக்கும் மூஞ்சில தேச அப்படியே சக்க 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 சக்கன்னு மின்னுதே. இதுக்கெல்லாம் காரணம் என் பொண்டாட்டி இல்லாதது தானே? எப்பாடி அப்பா இப்படி என்ன வச்சுக்கிட்டா நீங்க ரெண்டு பேரும்?
இல்லை, எங்கடா போன? போகல புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்துக்கிட்டு போனீங்க. வரும்போது நீ மட்டும் வர, அந்த பிள்ளை எங்க காணோம்? நீங்க ஏதோ உங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்கியா?
என் பொண்டாட்டி இல்லைன்ற வருத்தத்தில் கேட்குறாங்களா, இல்லை அவ இனிமே வரமாட்டான்னு சந்தோஷத்தில் பேசுகிறாங்களா? இந்த இப்போ கண்டுபிடிக்கிறேன் பாரு. ஏங்குமுதா, இனிமே அவ எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும்? உன்னை மதிக்கிறாளா, அம்மாவை மதிக்கிறாளா, யாருக்கு மரியாதை கொடுக்குறா சொல்லு? ஏன் என்ன எப்போ பாரு வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா இந்த வீட்டில் என்ன குடும்பமாக நடத்த முடியும்? அதான் கொண்டு போய் ஒட்டுமொத்தமா உங்கள் அம்மா வீட்டில் இருந்துக்கன்னு விட்டுட்டு வந்துட்டேன்.
பாத்தேடி பாத்தேடி, நான் சொன்னமில்ல சொன்னமில்ல, ஏம்மா அப்படி எல்லாம் பண்ண மாட்டேன்டி. ஏன் பேச்சு கேட்காம தண்ணி கொடுத்தனா போறதா? சாமியா, ஆத்தா மேல உனக்கு அப்பட்டு பாசப்பாடி. எனக்கு தெரியும், அப்பமே தெரியும் என் பிள்ளைய பத்தி. நான் என்னதான் பேசினாலும் உன் பொண்டாட்டி என்னதான் என்னைய பத்தி வாங்கிட்ட இல்லாத பண்ணாதுன்னு சொன்னாலும் நீ அவளை ஒரு வார்த்தை கூட கேட்காம அமைதியா இருக்கும்போதே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படி இருந்தாலும் அவளை நீ வீட்டை விட்டு துரத்திடுவேன்னு எனக்கு நல்லா தெரியும் சாமி. ஆமால, நான் கூட நினைச்சேன், எந்த இது நம்ம தம்பிக்காரன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு இப்படி சுத்தமா மாறி போயிட்டானேன்னு எத்தனை நாள் நான் கவலைப்பட்டு அழுதுருப்பேன் தெரியுமா? ஏலே, அவ வந்த பிறகு நீ சுத்தமா என்கிட்ட பேசுறதே இல்லடா. நீ எப்படியெல்லாம் இருந்து தெரியுமா? என் மேல எம்புட்டு உசூரா இருப்ப. ஆனா அவளை கட்டிக்கிட்ட பிறகு என்னைய சுத்தமா நினைச்சு கூட பார்க்கலடா.
ஆ போடுங்க போடுங்க, இன்னும் எப்படி எப்படிலாம் அள்ளி போட்டு ஐஸ் வைக்கணுமா வையுங்க.
குமுதா, என்ன கம்முன்னு உட்காந்து கிடக்குற? போ போ போ, தம்பிக்கு சாப்பாடு போட்டு வேற மீன் குழம்பு வச்சிருக்கோம்ல, இந்த ரெண்டு மூணு தலை கண்டையா போட்டு எடுத்துக்கிட்டு வா. அம்மா வாரம்மா வாரம்மா. இல்ல தம்பி, முட்டை கிட்ட எதுவும் சாப்பிடுறியா? ஒரு அட்டை முட்டை வாங்கி வச்சிருக்கேன்டா, வேவிச்சு எடுத்துட்டு வரவா இல்ல ஆம்லெட் போட்டு கொண்டு வரவா?
ஆஹா, என் பொண்டாட்டி போனது உங்களுக்கு அப்படியே தீபாவளி கணக்கா இருக்கு. நல்லா வெடி வெடிச்சு கொண்டாடுவீங்க போல.
என்னடா நாங்க சாப்பிடுறியான்னு கேட்டுக்கிட்டே இருக்கோம், நீ எதையும் யோசிச்சுக்கிட்டு இருக்க, என்ன நினைக்கிற? இத்தனை நாள் தான் உன் பொண்டாட்டிக்கு பயந்துக்கிட்டு எங்ககிட்ட எதுவும் பேச மாட்டேன் கொள்ள மாட்டேன். இப்பதான் அவ போயிட்டால, அப்புறம் இன்னும் என்னடா பையன் உனக்கு? எப்படி இருக்கா மறுபடியும் உன் தம்பி? சரி நீ போய் குளிச்சுட்டு வா, சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறேன், சாப்பிடு. ஆமா போய் உடையில அவங்க ஆத்தா அப்பா கிட்ட நல்லா சொல்லி விட்டுட்டு வந்தியே. அந்த சிறுக்கி இனிமே இந்த பக்கம் வரமாட்டால. ஏண்டா ஏலே தம்பி, அவளை வேணாம்னு சொல்லிட்டுடா, நாங்க உனக்கு வேற பொண்ணு பத்தி கட்டி வைக்கிறோம். அவ குடும்பம் நடத்தவே லாய்க்கு இல்லாதவ சுத்தமா. அவ மூஞ்சும் மொகரையும் பாரு. எங்க சொந்தத்துல ஒரு பொண்ணு ஒண்ணு இருக்கு. ஆனா என்ன, உன்னை விட வயசு ரெண்ட கூட, ஆனா பாக்குறதுக்கு அப்படி எல்லாம் இருக்க மாட்டாடா, நல்லா அழகா அம்சமா இருப்பா. அவளை வேணா நான் உனக்கு பேசி முடிக்கவா? ஏடியா என்னடி நீ இதெல்லாம் நம்ம தம்பி கிட்ட கேட்டுக்கிட்டா இருப்ப? அவன் தான் அந்த சிரிக்கி வேணாம்னு உறவே அத்தை விட்டுட்டு வந்திருக்கான். பேசி முடி. அவளுக்கு புள்ள பெத்து கொடுக்கவும் தப்பு கிடையாது. இனி அந்த அவ இந்த குடும்பத்துல வந்து என்ன செய்ய போறா சொல்லு? இனி நம்மள பிரிக்கிறது தான் பாப்பா. அதனால பேசாம அவனுக்கு வேற ஒரு பொண்ணை பத்தி கட்டி வச்சிடலாம். மேடம் உனக்கு சொல்ற, நல்ல பணக்கார பொண்ணுடா, உனக்கு பைக்கு காரு எல்லாம் வாங்கி தருவாங்க. ஆத்தா பேச்சு கேட்டு நடந்துக்கடா. முன்னாடிதான் உன் இஷ்டப்படி நீ பாட்டுக்கு என்னென்னமோ பண்ணிட்டு வந்து இம்சையை கொண்டு வந்து வீட்டுல விட்டுட்டு கஷ்டப்படுற. இல்லை நான் சொல்ற பொண்ணை கட்டிக்கடா. நீ நில்லுன்னு சொன்னா நிப்பா, உட்காருன்னு சொன்னா உட்காருவா. ஆமாடா, இப்ப நீ எப்படி இருக்க தெரியுமா? உன் பொண்டாட்டி எப்படி உன்னைய வச்சிருக்கா தெரியுமா? ஐயோ ஐயோ, கண்ணால பார்க்க முடியல. ஊர்ல அவ்வளோ பேரும் உன்னைய பத்தி கவலைப்படுறாங்கடா. உன் தம்பியாது உன் தம்பியாதுன்னு எல்லாரும் வாய் பூத்து போய் பேசுறாங்க. என்ன ரவுடி பண்ணிக்கிட்டு ஊரையே அல்சாட்டியம் பண்ணிக்கிட்டு கிடந்தான். இப்ப அப்படியே பொட்டி பம்பாட்ட பொண்டாட்டி பின்னாடி அடங்கி சுருண்டு போய் கிடக்குறானே. என்னடி குமுதா உன் தம்பிக்கு இப்படி ஒரு வாழ்க்கை? ஏண்டி போய் தேவையில்லாத அந்த பொண்ணு கழுத்துல தாலியை கட்டினான்னு எல்லாரும் பாவமா பேசுறாங்க.
எல்லாரும் பேசுறாங்களா இல்லை நீங்க பேசுறீங்களா யாருக்கு தெரியும்? என் பொண்டாட்டிக்கு உடம்புக்கு முடியலன்னு கொண்டு போய் விட்டுட்டு வந்ததுக்கே எனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறீங்க நீங்க. இருங்க இருங்க, உங்க ஆட்டத்தெல்லாம் உங்க வழியிலே போயிட்டு தான் அடைக்கணும். சரி, நம்ம அம்மா வச்சா நம்ம அக்கா வச்சுன்னு சொல்லிவிட்டு எதுவும் பேசாம இருந்தது தான் என்னோட தப்பு. அப்பமே உங்களை நல்லா புடி புடின்னு புடிச்சு விட்டுருக்கணும். ஏம்மா இப்ப என்னம்மா உனக்கு? அந்த அடங்க பிடாரி அடிச்சு விரட்டிட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும், அவ்வளவுதானே? தாராளமா பண்ணிக்கிறேன். ஆனா இவளை மாதிரி இன்னொருத்தி இந்த வீட்டுக்கு வந்துடவே கூடாது. என் அம்மா சொல்றபடியெல்லாம் கேட்கணும். அப்படி ஒரு பொண்ணு இருந்தா சொல்லி நான் கட்டிக்கிறேன். பாவம் நானு இத்தனை நாளா என் அம்மாவை எவ்வளவு கஷ்டப்படுத்திட்டேன். பொண்டாட்டின்னு ஒரு பிசாசை கொண்டு வந்து வீட்டுல விட்டுட்டு என்ன பாடுபடுத்தி எடுத்துட்டேன் உங்களை. என் மேலதான் தப்பு, என் மேலதான் தப்பு. குமுதா, என்னை உன் செருப்பு கட்டி அடி குமுதா. அவளை அப்பவே அடிச்சு உதச்சி என் அக்கா சொல்றதையும் அம்மா சொல்றதையும் கேளுடி. அப்படி கேட்டாதான் நீ இந்த வீட்டுல இருக்க முடியும்னு சொல்லியிருந்தேனா இந்நேரத்துக்கு நான் இப்படி நிப்பனா? எம்மா அவங்க வீட்டுக்கு போனதும் ஓடி பையன் அவங்க ஆத்தா கிட்ட உட்காந்துக்கிட்டாமா. என்னை என்னன்னு கூட எடுத்து பார்க்கலாமா அவ?
என்னடா சொல்ற? அப்படியே பண்ண அந்த சிறுக்கி
ஆமாம்மா, அப்படிதான் பண்ணா. அது மட்டும் இல்ல, இப்ப நீங்க ரெண்டு பேரும் எனக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்றீங்களே, அதே மாதிரி அவங்க வீட்லயும் அவளுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களா. அதனால அவளுக்கு செஞ்சு போட்ட ஒரு பவுனு தங்க சங்கிலியை உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு வர சொல்றாங்கம்மா. அவங்க வீட்ல இருந்து என்னென்ன கொடுத்தாங்க, என்னென்ன செஞ்சாங்களோ எல்லாத்தையும் திருப்பி கேட்கறாங்கம்மா. நான் எங்கம்மா போறது? நான் வேற அவங்க அம்மா கிட்ட கைமாத்தா ஒரு 1 லட்சம் பணத்தை வாங்கிட்டேன். வேலை இல்லாத கிடக்குறேன். எப்படிம்மா அதை திருப்பி தர்றது? ஏம்மா, நான் வேணா ஒரு ஐடியா சொல்றேன், கேக்குறியா?
என்னடா மவனே, நான் கூட நினைச்சா நீ ஒண்ணு சொல்ற. 1 லட்சம் பணம் திருப்பி தரணுமா? ஐயய்ய, அதுக்கு நாங்க எங்க போறது?
எனக்கு தெரியாதும்மா. எப்படியாவது அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டு அவளை வேணாம்னு சொல்லிட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வை எனக்கு, அவளை தான் நான் சொல்லுவேன்.
ஏலே, 1 லட்சம் எனக்கு போய் எவட தருவா? பால் வாங்குறதுக்கு 10 ரூபா கொடுன்னு கேட்டா கூட எவட திரும்பி கூட பார்க்க மாட்டா. அப்படியே பார்த்து பார்க்காத மாதிரி கண்டு காணாத மாதிரி போவா. 1 லட்சம் பணத்துக்கு நான் எங்க போறது?
ஏம்மா, என்னத்துக்கு நீ கவலைப்படுற? அதான் இருக்கவே இருக்க நம்ம அக்கா. தங்கத்திலயும் தங்கம், சொக்க தங்கம், குட்டி தங்கம், செல்ல தங்கம், நகை கடையே இங்க இருக்கும்போது நீ எதுக்குமா கவலைப்படுற? அக்கா வச்சிருக்கிற 3 பவுன் நெக்லஸை எடுத்து வித்தாலோ இல்ல அடமானம் போட்டாலோ 1 லட்சம் கிடைக்காதா என்ன?
என்னடா இவன் சொக்க தங்கம் குட்டி தங்கம் செல்ல தங்கம்னு சொல்லிட்டு கடைசியில ஏன் தலையில கை வைக்கிறான்? அட பாவி பயலே. எம்மா, ஏ குமுதா, உன் அம்மா கூட சேர்ந்துகிட்டு இவனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண ஆசைப்பட்ட, அப்புறம் நீ ஆண்டியா கோமணத்தோட நடு ரோட்ல நிக்க வேண்டியதே. பேசாம எப்படியாச்சும் இந்த கேன்சல் பண்ணிடுமா. ஏம்மா, என்ன நீ? பாவம் அந்த புள்ள இவனையே நம்பிட்டு இந்த வீட்டுக்கு வந்துச்சு. அதை விட்டுப்புட்டு அம்ப தம்பிக்கு இன்னொரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதா? எம்மா, எந்த காலத்துலமா இருக்க நீ? மருமகனா அப்படி இப்படி பேசதான் செய்வா, அதை நாம தான் அனுசரிச்சு போகணும். அதுக்காண்டி ஒரு சின்ன சண்டைக்காக அவளை துரத்தி விட்டுட்டு இன்னொருத்தையும் கட்டி வைக்க போறியா? வர்றவள இந்த மாதிரி சண்டை போட மாட்டான்னு என்ன இருக்கு சொல்லு? இந்த கனிங்கிறதால ஏதோ வாய்ச்சண்டையோட விட்டுட்டு போறா. வேற எவ்வளவு வந்து உன்னை இழுத்து போட்டு அடிச்சு கையகால உடைச்சிட்டானா என்ன பண்ணுவேன்? ஏய், அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. அதெல்லாம் எதுக்கு நீ சொல்ற? என்னை அசிங்கப்படுத்திட்டு போன சிறுக்கிய வீட்டை விட்டு துரத்துட்டு என் மகனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கத்தான் போறேன். அதுக்கு 1 லட்சம் பணம் அவங்க ஆத்தா மூஞ்சில தூக்கி எறியணும். அந்த 1 லட்சத்தை நீ தான் தரணும்.
போடு போடு, அப்படி போடு, அப்படி போடு. ஆத்தல மவளை சேர்ந்துக்கிட்டா என் பொண்டாட்டி கிட்ட சண்டைக்கு வந்தீங்க. இன்னைக்கு உங்க ரெண்டு பேரும் மண்டையும் உடைக்கிறேன், இருங்க.
இந்த பாரு, உன் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா நீ யாருக்கிட்டையும் கை காலில் விழுந்து கடனை வாங்கி உடனே வாங்கி கட்டி வை. என்கிட்ட இருக்கிற நகை என்னத்துக்கு நீ கேட்கிற? ஒரு பைசா போட்டு கல்யாணம் பண்ணி வைக்காம நானே என் மாமியார்கிட்ட உதப்பட்டு அடிபட்டு மிதிப்பட்டு என் புருஷனை ஒவ்வொரு ரூபாயா ஒரு ரூபாயா சம்பாரிச்சு இப்பதான் எப்படியோ நகைச்சீட்டெல்லாம் போட்டு 3 பவுன் நெக்லஸ் எடுத்து வச்சிருக்கேன். அது முதல்ல மாதிரி முழுக்கலாம்னு பாக்குறியா? ஏய், என்னடா அந்த 1 லட்சம் பணத்தை வாங்கி என்னடா பண்ண நீ சொல்லுடா. உன் மாமியார் வீட்டுல பணம் வாங்கி உனக்கு என்ன செலவு?
ஐயோ, என்னடா இது திருட்டு போகணும் அப்படி நம்மள கேள்வி கேட்கறா? ஐயோ, ஒரு போக்குல 1 லட்சம் வாங்கிட்டேன்னு அடிச்சு விட்டுட்டான். இப்ப இவளுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலையே.
அட ஆமா, ஏய், நீ எதுக்குடா 1 லட்சம் பணம் வாங்கின?
ஏம்மா ஏம்மா என்னம்மா இப்படி கேட்டுப்புட்டா? இப்ப நாங்க தனி கொடுத்தன போய் இருந்த 10 நாளைக்கு சோறு குழம்புலாம் ஆக்கி தின்ன யார் பணம் கொடுத்தா? அவங்க வீட்டுல இருந்து தானே கொடுத்தாங்க. அதுக்கு தான் அந்த 1 லட்சத்தை வாங்கி செலவு பண்ண.
தனி கொடுத்து போன 10 நாளைக்கு 1 லட்சம் செலவு பண்ணியா? அட பாவி சண்டாளா.
போறவே அப்புறம் என் பொண்டாட்டி தனிக்கு தனிக்கு ஆஸ்பத்திரி கிட்டு போகணும்ல.
அவளே புள்ள பெத்துக்கு போறேன்னு நடிச்சுக்கிட்டு கிடந்தா. அவளை ஆஸ்பத்திரி கிட்டுட்டு போய் 1 லட்சம் போட்டு செலவு பண்ணானா இவன். டேம்மா, இவன் ஏதோ பிளானோட தான் வந்திருக்கான். நீ இவங்கிட்ட மடங்கிடாதம்மா, வாங்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்க இவன் இப்படி எல்லாம் பேசுறான். அப்படிதான் நான் சொல்லுவேன். என் பிள்ளை உன்னைய மாதிரி கிடையாது, ஒரு நாளும் போய் சொல்ல மாட்டான். அது சிரிக்கிக்கு என்ன கொழுப்பு இருந்திருக்கும்? ஆத்த வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு 1 லட்சம் பணத்தை கொடுன்னு கேட்டிருக்கா பத்தியா? நீ வா வா வா, முதல்ல அந்த நெக்லஸ் கொடு. அதை வச்சு 1 லட்சம் பணத்தை கொண்டு போய் அவன் மூஞ்சில வீசி எறிஞ்சு விட்டுப்புட்டு அடுத்த வாரமே அந்த தம்பிக்கு புது கல்யாணம் பண்றோம். நான் வச்சிருக்கிற ஒரு நகையும் எடுத்து வாங்கிட்ட கொடுக்குறேன். நீ அடுத்த வாரம் புது கல்யாணம் உன் மவனுக்கு பண்ணி வை. அப்புறம் இன்னொரு மருமக வருவான், அவ வந்து என்னை வெளியே படின்னு துரத்துவான். நான் போய் என் புருஷன்கிட்டயும் என் மாமியார்கிட்டயும் உதவங்கிக்கிட்டு அப்புறம் கடைசி வரைக்கும் இங்கேயே உட்காந்து ஓசில தின்னுக்கிட்டு கிடக்குறேன். அப்படியே இல்லைன்னா ஓடி போய் உன் ஆம்பளைய வீட்டுல தான் குடும்பம் நடத்துவேன். இல்ல பாரு, நான் ஒண்ணு சும்மா இங்க வந்து உட்காந்து கிடக்கல தெரியுதா? உன் மருமகிட்ட இருந்து உன்னைய காப்பாத்த தான் வந்திருக்கேன். எனக்கு நான் வேலை வெட்டி இல்லாத நான் உன் வீட்டுல வந்து உட்காந்து சாப்பிடணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? சரி, நம்ம ஆத்தா பாவமே கூட மாட எதுவும் ஒத்தாசு பண்ணும், மருமகாரி வந்திருக்காளே அடிச்சா புடிச்சா என்ன பண்றது, எதுவும் சண்டை சச்சரவு வந்துருமேன்னு சொல்லி நான் வீட்டுக்கு ஒரு காவலாளி மாதிரி வந்து நாயாட்டம் கிடக்குற உன் வீட்டுல. நீ ஆனா என் வாழ்க்கையே கெடுக்க பாக்குற. என்ன ஒண்ணு விளங்காதவளா இருக்காளே. சுண்டு வரல கொடுத்து பெருவரல இருக்கிற கதை இது. அந்த நெக்லஸ் மட்டும் இப்ப நீ கூட 1 லட்சம் தானே அடமானம் வச்சு அடுத்த வாரமே நம்ம தம்பிக்காரனுக்கு நல்ல பொண்ணா பார்த்து கட்டி கொடுக்கும். கட்டி கொடுத்தனா அந்த பொண்ணுக்காரி எப்படியும் 10-15 பவுன் போல நகை போட்டுக்கிட்டு வருவா. அப்படி நகை போடுறவளா பார்த்து கட்டணும், புரியுதா? அப்படி போட்டுக்கிட்டு வந்து அதெல்லாம் யாருக்கு? உனக்கு தானே, நீ தான் எடுத்துக்க போற. அந்த மருமகாரிக்கிட்டே கொடுக்க போற. எப்படி கொடுப்ப பாரு நீனு. இந்த கனிமொழி வச்சிருக்கிற அஞ்சரை டப்பா அழகா இருக்கு, எடுத்துக்கிடுமா எடுத்துக்கிடுமான்னு கேக்குறேன். அதை கொடுக்க உனக்கு வழி இல்ல. மருமவ புது மருமவ நகை போட்டுட்டு வருவாளாம் 10-15 சவரம், அதை நீ எனக்கு தூக்கி கொடுப்பியா? இதை நம்புறதுக்கு நான் என்ன கேனையா? நான் ஒன்னும் எல்லார மாதிரியும் கிடையாது. நீ டிங்குன்னு சொன்னா டிங்குன்னு ஆடுறதுக்கும், டொங்குன்னு சொன்னா டொங்குன்னு ஆடுறதுக்கும். வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு. முடிவா என்ன சொல்ற? உன் மருமகாரி வச்சிருக்கிற நகையெல்லாம் கொடுக்குறோம்னா சொல்லு, நெக்லஸ் இந்த இப்பமே தாரேன்.
ஆஹா, உங்க ரெண்டு பேரையும் ஒண்ணும் இல்லாத உருவிக்கிட்டு ஓட ஓட துரத்துறனா இல்லையான்னு பாருங்க. வீட்டுக்கு வந்த மருமவளை எப்படி எப்படிலாம் வரலாம்னு பாக்குறீங்களா? அதுக்கே புதுசா கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பொண்ணையும் வாழ விட மாட்டீங்க. அதுகிட்ட இருந்து புடுங்கிக்கிட்டு தான் விடுவீங்க. எம்மாடி, வீட்டுக்கும் ரெண்டு ஆளு உங்களை மாதிரி இருந்தா போதும் முடியும். நல்ல நாத்தனாரு நல்ல மாமியாரு. இப்படி ஒரு நாத்தனாரும் மாமியாரும் ஒரு பொண்ணுக்கு அமைஞ்சா அந்த பொண்ணோட வாழ்க்கை ஓஹோஹோஹோ. அங்கங்கேயும் மவளுக்கு கட்டி கொடுக்கணும்னு அவங்க அப்பா அத்தா கஷ்டப்பட்டு ரத்தம் செஞ்சு சம்பாரிச்சு 4 பேர் மதிக்கிற மாதிரி 4-5 சவர நகை நட்டை போட்டு கட்டி கொடுத்தா உங்க பிள்ளைய பெற்ற ஆத்தாலும் அக்காலும் எப்போ மருமக வருவா அவகிட்ட இருந்து புடுங்கி நம்ம மவளுக்கு கொடுக்கலாம்னு பார்த்துக்கிட்டு திட்டத்தை போட்டுக்கிட்டு உக்காந்து கிடக்குறீங்க. உங்களெல்லாம் அடக்கிறதுக்கு நான் ஆளு கிடையாது. இந்த இறக்குறேன் என் மாமனை. அந்த மனுஷன் வந்தாதான் என் அக்காவும் அடங்குவா, என் ஆத்தாலும் அடங்கும். 3 பவுனை கொடுத்து 30 பவுனை வாங்க போறாளாம் இவ.
என்னைக்கு நாத்தனாக்காரி சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு உழைச்சி எந்த நகை நட்டு எடுத்து போட மாட்டா போல இருக்கு. மரும வச்சிருக்கிறத புடுங்க தான் பாக்குறேன்.
என்னடா தம்பி, அக்கா நகை கொடுக்குறோம்னு சொல்லிவிட்டா. வாயா, கையோட போய் பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த சிரிக்கி மூஞ்சில தூக்கி வீசி எறிஞ்சிட்டு இனி உனக்கு இந்த வீட்டுக்கு ஒட்டுல உறவுலன்னு சொல்லிட்டு வரலாமடா.
ஏம்மா அப்படி நாமளே சொன்னா அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எதுவும் போலீஸ் ஸ்டேஷன் போய் கேஸ் கொடுத்து மாமியார் மேலேயும் நாத்தனார் மேலேயும் வரதட்சணை கொடுமை பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
என்னது, என் மேல வரதட்சணை கொடுமை கேஸ் கொடுப்பாளா? அப்படி கூட பண்ணுவாளா அவ? பண்ண விட்டுவாளா?
ஆமா, அவ பின்ன அம்ப வீட்டுல இருக்கா, நம்ம பேச்ச கேட்டுக்கிட்டு அடங்கி போறதுக்கு. இப்ப அவ இருக்கிறதே அவங்க ஆத்தா அப்பா வீடு, அங்க அவ வைக்கிறது தான் சட்டம். இன்னைக்கு கேஸ் போய் கொடுத்து உங்க ரெண்டு பேரையும் உள்ளார தள்ளி முட்டிக்கு முட்டி தட்ட சொன்னாலும் சொல்லுவாமா. அதனால பேசாம இரு சரியா? நான் தான் நாளைக்கு அவளை கூப்பிட்டுக்கிட்டு வாரேன். அவ இங்க வந்த பிறகு கொஞ்சம் அப்படியே அப்படி இப்படின்னு பேசி ஏதாவது சொல்லி அவளையே என்னை வேணாம்னு சொல்ல வச்சிரு. அப்புறம் என்ன, அப்புறம் அவ்வளவுதான், கதை கந்தலாயிடும். நீ நினைச்ச மாதிரி நல்ல ஒரு பொண்ணா பார்த்து நானும் கட்டிக்குவேன். அவளும் என்னை வேணாம்னு விட்டு விட்டு போயிடுவா, உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
எப்படிடா அவ விட்டுட்டு போவா? எனக்கு இவன் தான் வேணும், இவன் தான் என் பேச்ச கேப்பான்னு புடிவாதம் பிடிச்சு உட்காந்து கிடந்தா என்ன பண்றது?
அட ஆமா, அது ஒண்ணு இருக்கு. இப்ப என்ன பண்றது? சரி, மத்தது அப்புறம் பேசிக்கலாம். நீங்க முதல்ல நெக்லஸ் கொடுங்க, நான் போய் அதை அடமானம் வச்சுட்டு வரேன்.
போமா போ, போய் தம்பிக்கிட்ட எடுத்துட்டு வந்து கொடு. எம்மா, எடுத்ததுல இருந்து நான் போடவே இல்லப்பா. பத்திரமா தங்க மாதிரி போட்டி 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 வச்சிருந்தப்பா. ஒரே ஒரு நாள் போட்டுக்கிட்டு அழகு பாக்குறேன். இல்ல தம்பி, அக்கா போட்டுக்கிட்டு தருவேன், உறவு போய் அடமானம் வச்சுட்டு வா. இந்தா நான் போய் உன் பொண்டாட்டியோட அக்கா இருக்கால வசந்தி, அவகிட்ட என் மவனுக்கு புது பொண்ணு பாக்குறோம்னு சொல்லிட்டு வாரேன். இனி அவளுக்கு இந்த வீட்டுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு அவ ஆத்தா அப்பா கிட்ட சொல்லிட்டு வாரேன்டா.
போங்க போங்க, கல்யாணமா பண்ண பாக்குறீங்க? எனக்கு கல்யாணம். உங்க ரெண்டு பேரையும் நானே போலீஸ்ல மாட்டி விட்டு என்ன பாடுபடுத்தி எடுக்கிறேன்னு பாருங்க. ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கிறது வேற யாரும் கிடையாது. அதே மாதிரி இன்னொரு பொண்ணு தான்ப்பா. எப்படிலாம் இருக்குதோ பாரு. ஆத்தாலாம் ஆத்தா புதுசா மருமக வந்துட்டா அப்படியே உன் பேச்ச கேட்டுக்கிட்டு ஆடிடுவாள. அவளை 4 நாளைக்கு தான் அமைதியா இருப்பா. அப்புறம் உன் வாயை பார்த்துட்டு உன்னைய மாதிரியே நாளை நாளே மாறிடுவேன். முதல்ல இந்த குமுதாவை விரட்டி அடிக்கணும். அவ தான் எங்க அம்மாவுக்கு ஏத்தி கொடுக்கறதுக்கு மொத காரணம். அவ இல்லைனாலே இந்த குடும்பம் நல்லா இருக்கும். கனியே, இந்த வீட்டுக்கு நீ அடுத்தது வரும்போது எந்த பிரச்சனையும் யாராலையும் இருக்கக்கூடாது கனியே. அதுக்காக தான் இதெல்லாம். நீ இல்லைன்னது எங்க அம்மாவும் எங்க அம்மா எங்க அக்காவும் என்ன ஆட்டப்படுதோ பத்தியே. உங்க அத்தை வீட்டிலே இருக்க நீ ஒரு வாரத்துக்கு. அதுக்குள்ள எல்லாத்தையும் திருப்பாச்சி படத்துல வர விஜய் மாதிரி அவங்க தங்கச்சிக்காக எல்லா பிரச்சனையும் ரவுடியெல்லாம் அடிச்சு கொண்ட மாதிரி எங்க அக்கா எங்க அம்மா ஊர்ல உள்ள மாமியார் நாத்தனார் எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்ணிடுறேன். இருடி, மருமகளை போட்டு என்ன பாடுபடுத்தி எடுக்குதோ பாடுபடுத்தி. மருமகம் இல்லைன்னா மாவனுக்கு அப்படி ஏத்தி கொடுக்கறது.
என்ன தம்பி, உன்னை கேட்க மறந்துட்டேன்.
ஐயா, ஏன் நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருக்கோமே?
ஏண்டா உனக்கு சம்மந்தம் தானே இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க, அப்புறம் திரும்ப வந்து ஐயம்மா உன் முடிவு தான் எனக்கு தெரியாது அப்படி இப்படின்னு கால் வாரி விட்றத.
ஏம்மா, என்னைய பத்தி உனக்கு தெரியாதம்மா. நீ கிழிச்சு கொட்ட நான் தாண்ட மாட்டேம்மா. எனக்கு பொண்டாட்டியை விட நீதாம்மா முக்கியம், நீதாம்மா உசுறு, நீதாம்மா எல்லாம், நீதாம்மா உலகம். அந்த பிள்ளையார் மாதிரி உன் பின்னாடியே சுத்தி சுத்தி வருவாமா நானு.
சரி போதும் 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 போதும், நம்புறேன் நம்புறேன். அவளை வாழ வெட்டி ஆக்கணும்டா, நம்ம ஆக்கணும்டா. அவ எங்கேயுமே வாழக்கூடாதா. அவ எப்படி வாழறான்னு நானும் பாக்குறேன்டா. என் புள்ளைகிட்டயே கொடுத்த பணத்தை திரும்ப கேட்கறல, அவளை என்ன பண்றேன்னு பாரு. இல்லே ஆத்தா, இதெல்லாம் உன் வாழ்க்கைக்காக தானே பண்றேன். இதனால எனக்கு ஒரு 10 பைசா பிரச்சனை கிடையாது. நீ நல்லா இருக்கணும், எனக்கு அதுதான் முக்கியம். அந்த சிரிக்கி இருந்தா நீ நல்லா இருக்க முடியாதுடா. அவளை இதோட தலைமொழி விடு, சரியா?
இந்தா இப்பமே இப்பவே மொழுவுறமா.
இப்பதான் என் பிள்ளை என்ன அழகா இருக்கான் பாரு. இத்தனை நாள் தான் இருத்திய பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு.
ஏம்மா, ஏன்னா மன்னிச்சிருன்னு சொல்றோம்ல, இனிமே உன் பேச்ச மட்டும் கேட்குறேம்மா. நீ என்ன பண்ணாலும் எனக்கு சம்மந்தம்மா. அந்த 1 லட்சம் பணம் அது மட்டும் எப்படியாவது ஏற்பாடு பண்ணி கொடுத்துருமா.
தாரேன் தாரேன், அதான் அக்கா நாங்க கொடுக்குறோம்ன்றாங்கல்ல, அப்புறம் 1 லட்சம் என்ன, நீ எத்தனை லட்சம் வேணா கேளு. அக்கா இருக்கா, அவ இருக்கிற வரைக்கும் நமக்கு கவலையே கிடையாது.
சரி, அப்படியே வீட்டிலே இருந்தா எப்படியே போய் நல்ல பொண்ணை தேடி கண்டுபிடி. போ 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 போ. அவளை மாதிரி இல்லைம்மா, அவளை விட 100 மடங்கு அழகா இருக்கணுமா. இப்போ கட்டி வைக்கிற பொண்ணை பார்த்தா அவ புறாம படணுமா, கிளி மாதிரி இருக்கணுமா பொண்ணு, கிளி மாதிரி.
அதுல நான் பாத்துக்கிறேன், விட்டுடா. நீ தான் போய் குரங்கு மாதிரி ஒருத்தைய பிடிச்சிட்டு வந்து விட்டுட்ட. ஆத்தலமா அப்படி இருப்பேன். குடும்பத்துக்கு ஏத்த குத்து விளக்கா மகாலட்சுமியா தேவதையா கொண்டு வந்து உனக்கு முடிச்சு வைக்கிறேன். என்ன சரியா?
ஆ ஆ, குத்து விளக்கோ இல்லை உன்னை குத்த போற விளக்கோ யாருக்கு தெரியும்?